omsakthi Parasakthi, குருவடி சரணம், திருவடி சரணம். தன்னை நாடி வருகின்ற ஒவ்வொருவருக்கும் அவர்களுக்கு தேவையானவற்றை கேட்காமலே கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக ஏற்றத்தையும் ஏற்படுத்தி தன்னுடைய பிரம்மாண்டமான பக்தி சாம்ராஜ்யத்திலே அவர்களை நிரந்தரமாக அம்மா தக்க வைத்துக் கொள்வார்கள். அந்த வகையிலே அம்மாவினுடைய பக்தி சாம்ராஜ்யத்திலே அந்த பக்தியிலே திளைத்து அன்னையின் அருளை பரிபூரணமாக பெற்ற ஒருவர்தான் இன்று நம்முடைய சிறப்பு விருந்தினராக வருகின்றார். இவர் மிகச்சிறந்த இசையமைப்பாளர், திரைப்பட இசையமைப்பாளர், பாடகர். திரைப்பட பாடல்கள் மட்டுமல்லாமல் பக்தி பாடல்களையும் கேட்பவர் மனம் உருகுமளவிற்கு பாடக்கூடியதில் இவருக்கு நிகர் இவர் என்று சொன்னால் அது மிகையன்று என்று சொல்லலாம். இதை தவிர இவர் எவ்வளவு விருதுகள் பெற்றிருந்தாலும் குறிப்பிட்டு கூற வேண்டுமென்றால் தமிழக அரசின் சிறந்த இசை அமைப்பாளருக்கான விருதும் தமிழக அரசின் கலைமாமணி விருதும் இவருக்கு பெருமை சேர்ப்பவை. இவ்வளவு புகழுக்கும் பெருமைக்கும் இவ்வளவு சிறப்பிற்கும் உரித்தானவர் யார் என்று நினைக்கிறீர்களா? அவர்தான் சிறந்த இசையமைப்பாளரும் பாடகருமான கலைமாமணி தேனிசை தென்றல் தேவா அவர்கள். அவர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். omsakthi.
omsakthi, omsakthi, omsakthi.
வணக்கம் சக்தி தேவா அவர்களே. எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த நிகழ்ச்சியில் எங்களுக்காக வந்து பங்கெடுப்பதற்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் வருடம் சக்தி பா கனக விஜயன் அவர்கள் ஒரு பத்து பாடல்கள் எழுதி நீங்க வந்து அதுக்கு இசையமைக்க வேணும்னு கேட்டு நீங்களும் அதை கேசட்டா போட்டு கொடுத்து நீங்க அம்மாவை பார்க்கறதுக்கு அந்த கேசட்டோட அங்க அம்மாவினிடம் அருளாசி பெறுவதற்காக போன போது அப்போ வந்து கிட்டத்தட்ட நாற்பது வருடங்களுக்கு முன்னால் அந்த இளம் வயதில் எப்படி உங்களுக்கு அம்மாவிடமும் ஆன்மீகத்திலும் ஈடுபாடு வந்தது அப்படிங்கறத நீங்க கொஞ்சம் எல்லாருக்கும் எடுத்து சொல்லுங்க.
இது ஒரு சுவாரஸ்யமான தெய்வீக ஒரு கதைன்னு சொல்லலாம். எனக்கு அந்த கோவில் எங்கே இருக்குன்னு தெரியாது சக்தி, கோவில் எங்கே இருக்குன்னே எனக்கு தெரியாது. ஒரு ப்ரொடியூசர் வரார். நான் வந்து இசை அமைக்கணும்னு ஆசைப்பட்ட காலங்கள், முயற்சி பண்ணுற காலத்தில் ஒரு ப்ரொடியூசர் வரார். அவர் வந்து பெரிய ப்ரொடியூசர் இல்லை, ஒரு சாதாரண ப்ரொடியூசர், தயாரிப்பாளர். அவர் வந்து நான் ஒரு படம் பண்ண போகிறேன், தேங்காய் ஸ்ரீனிவாசன் தான் ஹீரோவாக நடிக்கிறார், நீங்கள் தான் இசை அமைக்கணும்னு சொல்கிறார். அந்த படம் பேர் அத்தான். அந்த படம் ரிலீஸ் ஆகலை. அப்போ எனக்கு இருந்த அந்த ஆர்வம் அது இது எல்லாம் பார்த்தா நானே ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கெல்லாம் போயிட்டு அங்கே இருக்கிற ஜனங்களெல்லாம் தள்ளுங்க, ஓரம்போங்க, கேமராவில் பாடுறீங்க, அதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிற ஆர்வம்.
அப்போது அந்த படத்துக்காக நான் கம்போஸ் பண்ணுறேன், பாட்டு கம்போஸ் பண்ணுறேன். அவர் மேல்மருவத்தூருடைய டிவோட்டி ப்ரொடியூசர், அது எனக்கு தெரியாது. பாட்டு அவரே எழுதி எனக்கு கொடுக்குறார். முதல் முதல்ல நான் சினிமாவுக்காக இசையமைத்த வரிகள் என்னன்னா, சக்தி வந்தாள் என்னை தேடி வந்தாள். இதான் நான் இசையமைக்கிற முதல் வார்த்தை. அவர் மேல்மருவத்தூர் டிவோட்டின்ற காரணத்தினால பண்றார். அப்போ கூட எனக்கு அவர் சொல்றார், மேல்மருவத்தூர் உள்ள கோயில் ஒன்று இருக்கு, அங்க பங்காரு அடிகளார்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் குறியெல்லாம் சொல்வார், அப்படியே நடக்கும் அப்படின்னு. ஆனா எனக்கு அதுல அபிப்பிராயம் இல்லை. எனக்கு படம் செய்யணும், இசையமைக்கணுன்ற ஆர்வம். அவர் அடிகளார் இருக்கட்டும்ப்பா அப்படின்னு சொல்லி நானும் நம்ம சாமியே இல்லை, நான் பாடுறேன், சக்தி வந்தாள் என்னை தேடி வந்தாள் அப்படின்னு கம்போஸ் பண்றேன். இதுக்கு அப்படியே முடிஞ்சு போச்சு. அந்த படமும் ரிலீஸ் ஆகலை. நான் அந்த ஷூட்டிங்லெல்லாம் போய் அலைஞ்சது வெயில தான் மிச்சம். ஆனால் நான் எடுத்த வரியும் பாடின வரிகளும் நினைச்சு பார்த்தா சக்தி வந்தால் என்னை தேடி வந்தாள். அவங்களே வந்துட்டாங்க அம்மா. அதுக்கப்புறம் திரும்பி அலையிறேன், முயற்சி பண்றேன். ஒரு சகப்பு சட்டை ஒன்று போட்டுக்கிட்டு மேல்மருவத்தூர் கோவிலிருந்து வரேங்க நான். அப்போ நான் டிவியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், ஃப்ளோர் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது ஏக்கத்தில் இருக்கேன், ஏதாவது ஒரு சீடி கிடைக்குமா, கேசட் பண்ணலாமா, இசையமைச்சா இசை தேவான்னு வருமா, கனவு. அவர் வந்து, சக்தி நான் மேல்மருவத்தூர் கோவிலேருந்து வரேன், நான் இந்த செப்பல் எல்லாம் பார்த்துக்கிற வேலை, ஒரு தடவை நான் குனிஞ்சு இப்படி எழுந்தால் எனக்கு பத்து காசு கிடைக்கும். இந்த பத்து காசுல நான் எட்நூறுரூபா சேர்த்து வச்சிருக்கேன். நான் ஒரு பத்து பாட்டு நானே எழுதியிருக்கேன், அதுக்கு இசையமைச்சு கொடுக்க முடியுமான்னு கேட்குறார். முதல் முதல்ல என்னை இசையமைக்க தூண்டிய பார்த்தீங்கன்னா முதல்ல சக்தி வந்தால் மருவத்தூர்லேருந்தே ஒருத்தர் வந்து சக்தி கனகப்பா விஜயன் கவிஞர். எனக்கு அவர் பணமே கொடுக்கலன்னா கூட மியூசிக் பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா எனக்கு ஆர்வம் இசை தேவான்னு வரணுன்ற ஒரு வெறியும் ஆசையும். பத்து பாட்டுக்கு எட்நூறுரூபா கொடுத்தார். ஆனால் எட்டு பாட்டு பத்து பத்து பாட்டு எட்நூறு ரூபாய்க்கு செய்யறதுன்றது முடியாத காரியம். நான் பண்ணி இசையமைத்து கொடுத்துட்டேன். அப்போ சொல்கிற இந்த கேசட்டை நாளைக்கு அடிகளார்கிட்ட போயிட்டு காமிச்சு ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரலாம், வரீங்களா தம்பின்னு என்னை கேட்குறார். எனக்கு உண்மையிலே சொல்கிறேம்மா, அவ்வளோ தூரம் நம்ம போகணுமா?
இல்லை சக்தி, அதெல்லாம் நீங்கள் பார்த்துங்க, எங்கன்னா இவ்வளோ தூரம் அங்கே பஸ் ஏறி நான் வந்து இது பண்ணுறதுன்னு சொல்கிறேன். நீங்கள் வாங்கலை, அவருடைய அவருக்கு ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க, நீங்கள் மனசில் ஏதாவது நினச்சிருந்தா கேளுங்க, அவரை சொல்லுவார் அப்படின்னார். போகிறேன். அப்போ ஒரு வெளியே தான் சேர், அப்போ அந்த ரூமெல்லாம் இல்லை, சின்ன கோவில், கோவிலும் பெருசாகலை. எண்பத்தொன்னில் பெருசாச்சான்னு தெரியல, எனக்கு ஞாபகம் இல்லை. சேர்ல உட்காந்துருக்காரு, எல்லாம் கியூவில் நின்று அப்படியே போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறாங்க. கனகப்பா விஜயன் என்ன காலில் விழுந்தேன். நான் பண்ண அந்த கேசட்டை எடுத்து காட்டுறாரு. அம்மா, இவர் பேர் தேவா, டிவியில் வேலை செய்கிறார் தூர்தர்ஷன் கேந்திராவில். நம்மளுக்கு இந்த பாட்டு இசையமைச்சு கொடுத்துருக்கா, இதுதான் முதல் கேசட்டு நம்ம கோவிலுக்கு அப்படின்னு சொல்கிறோம். அப்படியா யா விஜயா அப்படின்னு பேசிட்டு இந்த அந்த படத்தை பார்க்குறாரு. அதில் அம்மா வேப்பில் வச்சுக்கிட்டு பிளாக் அண்ட் ஒயிட் படம் பார்த்தாருமா. பார்த்துட்டு ஒரே வார்த்தை சொல்கிறார். பார்த்துட்டு என்னை பார்த்தார், உன் பாட்டு இந்த உலகமெல்லாம் ஒலிக்க போதப்பா அப்படின்றார். சிம்பிளா சொல்றார், உன் பாட்டு உலகமெல்லாம் ஒலிக்க போகுது மகனே அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றார். உன் ப்ரொடியூசர்லாம் பிறந்திருக்கான், இப்பதான் பிறந்திருக்கான், உனக்கு சான்ஸ் கொடுக்குறவன்லாம் இப்பதான் பிறந்திருக்கான், பிறந்துட்டான் பிறந்துட்டான் வந்துடும், ஏதோ நினைச்சிட்டு இருக்கல வந்துடும், இப்ப எல்லாம் வரப்போறாங்க உங்ககிட்ட அப்படின்னு சொல்றார். சரிமானு சும்மா தலையாட்டுறேன், இன்னும் அந்த நம்பிக்கை எனக்கு வரல. சரிம்மா அப்படிங்கிறேன். சரிம்மான்னு சொல்றது பக்தியோட இருந்தா அப்படியாம்மா அப்படின்னு கேட்கணும். சரிம்மா அப்படின்ற அதை அனாவசியமா கேட்கறேன். வந்துட்டேன், அவ்வளோதான். சொன்ன மாதிரி வராங்கம்மா ப்ரொடியூசர் எல்லாம் வந்துக்கிட்டே இருக்காங்க. சாப்பிட்றது கூட நேரம் இல்லை. வந்துட்டாங்கய்யா, பிறந்துட்டாங்க, எல்லாம் வந்துட்டாங்க, வந்துட்டு இருக்காங்கன்னு சொன்னார் இல்லையா, வராங்க. அப்பதான் அவர் மேல எனக்கு ஒரு நம்பிக்கை ஆச்சு. ஐயோ, என்னப்பா அவரை சாதாரணமாக நினச்சிட்டு இவ்வளோ நான் ஆறு மாதம் பத்து மாதம் இப்படி தள்ளிட்டோம், பெரிய சக்தி உடையவர் போல் தெரியுது அவர். அங்கேருந்து நேராக தேனாம்பேட்டை பஸ் ஸ்டாண்டுக்கு போவேன், பஸ் ஏறுவேன், Melmaruvathur அச்சரப்பாக்கம் போய் இறங்குவேன். அங்கேருந்து நேராக போவேன், அவர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வருவேன். உள்ளே உள்ள போக முடியலன்னா அவர் சைக்கிளில் வரும்பொழுது ஒருத்தர் சொல்லுவாங்க, அவர் உங்களை உன்னை பார்க்கணும் அவர், அப்போ உங்க எல்லாமே உனக்கு பவர் கிடைச்ச மாதிரினா அவர் எங்கே பார்ப்பாருன்னு மூன்றாம் முறையில் கமலஹாசன் இந்த ஸ்ரீதேவி அந்த குரங்கு மாதிரியெல்லாம் பண்ணி பார்ப்பாங்களான்னு பார்ப்ப, அது மாதிரி அம்மா பார்க்குற அந்த அந்த மூமெண்ட்டெல்லாம் நான் போய் போய் நிற்பாங்கெல்லாம், அந்த பார்வையை நமக்கு கிடைக்கணும்னு சொல்லி பார்த்தா அம்மா ஒரு தடவை பார்த்துருவாங்க இல்லையா, அப்படியே பஸ் ஏறி வந்துடுவேன்.
அந்த பார்வை வேண்டும்.
இப்படி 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 அப்படியே கோவிலில் ஐக்கியமாயிட்டு.
ஐக்கியமாகி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நான் இருக்கிற ஒரு அப்பதான் ஒரு படங்கள்லாம் எனக்கு நிறைய புக் ஆகுது. அந்த ஸ்டுடியோ எனக்கு ராசியான ஸ்டுடியோன்னு நினச்சிக்கிட்டு அங்கே தான் ஒர்க் பண்ணுறேன். ஒர்க் பண்ணும்போது இன்னொரு பெரிய மியூசிக் டைரக்டர் எனக்கு அந்த ஸ்டுடியோ வேணும்னு அந்த ஓனரை கேட்குறாரு. ஐயோ அவரே கேட்குறாரு, இவங்க கொடுத்துருவாங்களே அப்படின்னு நினைக்கிறேன். கொடுத்துட்டாங்க. என்ன அனுப்பிச்சிட்டாங்க வெளியே. பத்து இருபது படம் பண்ணிட்ட பிறகு நேராக ஓடுறான் அம்மா கிட்ட நான். அந்த ஸ்டுடியோவுக்கு ஒருத்தர் வந்தார், இப்போ நீ அவரு இருந்தார்ல இதுக்கு முன்னாடி, அந்த ஸ்டுடியோவுக்கு நீ போயிடும் அப்படின்றார். கரெக்டா சொல்றார், நீ அங்க ஓடிடு போல சொல்ல மாட்டார் அவரு. அவர் அங்கிருந்து வந்தார்ல, நீ ஓடினாங்க அப்படின்னு சொல்ற. உடனே அந்த அந்த ஸ்டுடியோ கேட்டு அங்க ஓடி அம்மா படம் இது காமாட்சி அம்மன் விளக்கு கொளுத்துட்டு அப்படியே வாப்பா அங்க போ, நீ வேற மாதிரி ஆயிடுவேன்னார். போனேன். நானூறு படத்துக்கு மேலே இசையமைச்சோம் அதே இடத்துல. அப்புறம் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அம்மா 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 அம்மான்னு போய் காலை பிடிச்சிருவேன். இவ்வளோ வருஷமா அம்மாவை பார்த்து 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 மலேசியாவுக்கு ப்ரோக்ராம் போகிறேன். இங்கே மெட்ராஸில் வந்து போன வருஷம் நவம்பர் இருபதாம் தேதி ஒரு பெரிய லைவ் அண்ட் கான்சர்ட் பண்ணுறோமா. கடைசி நேரத்தில் என்னை க நடத்துகிறவன் கைவிட்டான். மூணு நாளைக்கு முன்னாடி என்னால் பண்ண முடியாது. உடனே ஓடுறேன், அவசரப்பட இன்னொருத்தன் வந்து அவனே பணம் எடுத்து வந்து கொடுப்பான், நீ பண்ணுன்னார். அப்படியே நடந்தது. அதுக்கப்புறம் மருவத்தூர் இது மலேசியாவுக்கு போகிறேன், பாண்டிச்சேரிக்கு போகிறேன், அம்மா ஆசீர்வாதம் வாங்கிட்டு மலேசியாவுக்கு போகிறாங்க. சக்திமார்கள் அதிகம், அங்கே போய் பார் கூட்டம் வழியே போகுதுங்கிறாரு. போனேன். வெளிநாடு லைவ் இன் கான்சர்ட் பண்ணுறதுக்கெல்லாம் அம்மா கிட்ட ஆசீர்வாதம் போனேன். அந்த அவர் ஓம்கார இதுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு வாரம் முன்னாடி போய் பார்க்குறேன். ஏன் பார்க்குறேன்னா பினாங்கில் கச்சேரி, பையனுக்கும் நேஷ்னல் அவார்டு வந்திருக்கு, வாப்பா போயிட்டு அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி வந்துடலாம்னு போகிறேன்ப்பா. அப்படி போயிட்டு காலை தொட்டு வணங்கும் போது சக்திமா நான் சொல்கிறேன், அன்றைக்கி தான் அம்மாவை கடைசியாக பார்ப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. பினாங்கு போறியா, நல்ல மாதிரி போயிட்டு வா, அங்கே பார் கூட்டத்தை பார் அப்படின்னு நினச்சே பார்க்கல. அன்றைக்கி தான் அவர் அப்படி சிரிக்கிறாருமா, அப்படி சிரிக்கிறாரு. அவர் சிரிக்கிறது கியூல நிற்கிறவங்களுக்கெல்லாம் கேட்குது.
தெய்வீக சிரிப்பு.
தெய்வீகம். யாருக்குமே அப்படி சிரிக்க மாட்டாராம், நான் கேள்விப்பட்டேன். என்கிட்ட அப்படி சிரிப்பாரு. ஸ்ரீகாந்தை கிண்டல் பண்ணுவாரு, எத்தனை கோழி சாப்பிட்ற அப்படின்றாரு, அஞ்சு கோழியா ஆறு கோழி அப்படி கையெல்லாம் காட்டுவாரு. அப்படிப்பட்ட ஒரு இறைவனை, ஒரு சித்தரை நான் கடைசியா பார்க்க போறேன்னு யாருக்கு தெரியும்? நம்ம சாதாரண மனுஷன் தானே. அவருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஆனா நம்மளுக்கு தெரியாது. நான் பினாங்குக்கு போயிட்டு இருபத்தி ஒன்னாம் தேதி அக்டோபர் இருபத்தி ஒன்னாம் தேதி ப்ரோக்ராம் கான்சர்ட். ஒரு கோவிலுக்கு, அம்மன் கோவிலுக்கு போயிட்டு, காளியம்மன் கோவிலுக்கு போயிட்டு உள்ள அம்மம்மா உன் திருக்கோவிலே பாட்டு பாடிட்டு omsakthi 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 நாங்கள் மைக்கில் கத் இது பண்ற எல்லாம் கத்துறாங்க omsakthi ரிங்காரம் அப்படியே கோவில் அதிருது. முடிச்சுட்டு அப்பா அப்படின்னு வெளியே வந்து என் ஃபோனை பார்க்குறேன், மா ஷாக் ஆயிட்டம்மா. அப்படி ஒரு மனநிலை எனக்கு, என்ன இது, இது எத்தனை தடவை பார்க்குறேன், உண்மையா இது பொய்யாக இருக்கக்கூடாதா, இதெல்லாம் உண்மை மாதிரி இல்லை, எவனோ வேண்டாதவன் ஏதாவது பண்ணிட்டானா, எல்லாம் பார்க்குற முடியல, கஷ்டமாயிடுச்சு மனசு.
இது பொய்யாக இருக்கக்கூடாதான்னு மனசு.
அன்னைக்கு பினாங்கில் இருக்கிறது அம்மாவுக்கு தெரியும், அங்கே சக்தி அம்மா சகோதரி இருந்தாங்க அவங்களுக்கு தெரியும், அங்கே இருக்கிறவங்களுக்கு நாலு பேருக்கு தெரியும் நான் ஊரில் இல்லைன்னு. எப்போவுமே அம்மம்மா உன் திருக்கோவிலிலே பாட்டு தான் நான் முதல் பாட்டு பாடுவேன். அன்றைக்கி ஹவுஸ்ஃபுல் தேட்டர் எல்லாமே பினாங் பத்தாயிரம் பேர். எப்பவுமே இப்போ அம்மம்மா உன் திருக்கோயில் என்னும் போது அம்மாவை தான் நினச்சிப்பேன், இந்த ப்ரோக்ராம் நல்லா நடத்தி கொடுமா அப்படின்னு நான் நினச்சி தானே பாடுவேன். உண்மையிலேயே
கண்டிப்பா
சுற்றி பறந்து வந்தேன் உன்னை சுற்ற மறந்ததில்லை, பற்றி பிடித்து கொண்டேன் அதனால் எனக்கு வெற்றி குறையவில்லை என்னும் போது அப்படியே தொண்டை அரைச்சிருச்சு எனக்கு. ஏன்னா வெற்றி குறையல, இன்னும் இவ்வளவு ஜனம் வரான் எனக்காக, இவ்வளவு ஆடியன்ஸ் கை தட்டுறாங்க, வெற்றி குறையல எனக்கு. ஏன்னா because பற்றி பிடிச்சு பற்றி கொண்டேன், அவ்வளவுதான்.
அம்மாவை பற்றி கொண்டேன் நான், அவள் கொடுத்த வெற்றி.
அப்படி அந்த பாட்டை பாடிட்டு அவங்க இல்லையா இப்போ அன்னைக்கு தான் அவங்கள வந்து இது பண்ணாங்க. சாட்டர்டே அன்னைக்கு அங்கே நான் பாடுறேன். ஆமாம், அன்னைக்கு பாடுறேன் இல்லை பாடுறேன். அப்போ மைண்டே எனக்கு சரியில்லைம்மா, அவ்வளோதான், அப்படியே இதுவாகிட்டேன், அவ்வளோதான். இதுக்கப்புறம் நான் எங்கே போயிட்டு யார்கிட்ட போயிட்டு அம்மா பினாங்குக்கு போகிறேன், லண்டனுக்கு போகிறேன், ஆஸ்திரேலியாவுக்கு போகிறேன்னு யார்கிட்ட கேட்க போகிறேன்னு எனக்கு தெரியலம்மா. இப்போ இப்போ எனக்கு புரியவே இல்லை, அப்படியே அப்படியே பிளாங்க் ஆயிடுச்சு, அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நான் எவ்வளவு தடவை எந்த ப்ரோக்ராமில் அந்த பாட்டு பாடினாலும் இப்போ எனக்கு அந்த இடத்துல ஒரு மாதிரியாக தான் ஆகிடும். இதுதான் இது அவரு கதையா. அம்மாவின் அனுபவத்தையும் என்னுடைய அனுபவத்தை கேட்டால் ஒரு நாள் பத்தாது, ஒரு ஜென்மம் பத்தாது. அது சாதாரண சித்தர்மா அவங்க. இப்பதான் Melmaruvathur Siddhar Peedam. அம்மா இது தெரிஞ்சுதான் ஏற்கனவே ஆரம்பத்திலிருந்தே சித்தர் பீடம். இப்பதான் அங்க சித்தர் வந்திருக்காரு. இப்ப நமக்கெல்லாம் அம்மாவா அம்மாவா இருந்து சித்தர் ஆயிடும், அவ்வளவுதான். நினைச்ச அம்மாவை யாரு மன சித்தரை வந்து யார் நினைச்சாங்களோ எல்லாரும் கூட இருந்தால் அவர் காப்பாற்றுவார். அது மட்டும் எனக்கு தெரியும். ஏன்னா அன்னைக்கே நான் அப்படி சக்சஸ் ஆச்சு அந்த ப்ரோக்ராம். ஓ, அம்மா சித்தராகி கூட நம்மளுக்கு காப்பாத்திட்டு இருக்காரு, இவ்வளோ கை தட்டுறாங்களே எல்லாரும் அப்படின்னு நினைச்சேன். அதனால சக்திமார்கள் யாருக்குமே அம்மா நம்ம பக்கத்துல தான் இருக்காங்க.
கண்டிப்பா. சக்தி வந்தால் சக்தி உன்னை தேடி வந்தாள் என்ற அந்த முதல் பாடல் வரிகளுக்கு இணங்க அம்மா என்னைக்கும் உங்களோடயே இருந்து இவ்வளவு வெற்றியை கொடுத்த அம்மா இனிவரும் காலங்களில் தொடர்ந்து உங்களுக்கு உங்களோடவே இருந்து வெற்றிகளை கொடுப்பார்கள்.
அந்த ஆ கண்டிப்பா
எந்த ஒரு இது அம்மாட்ட போய் கேட்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உள்ளுணர்வாக இருந்து அம்மா கண்டிப்பாக உணர்த்துவார்கள்.
உள்ளூர் அம்மாவை பார்த்துட்டு கேட்டோம் ஏதோ அம்மா இருக்காங்க, அம்மா நடக்க போகுது, அவ்வளவுதான், அதெல்லாம் ஒன்றும் சந்தேகமே இல்லை.
கண்டிப்பாக, நிச்சயமாக. அடுத்த கேள்வி, இப்ப நீங்கள் இருப்பது திரையுலகம், ஒரு பகட்டு நிறைந்தது, ஒரு கவர்ச்சி நிறைந்தது, படோபடமான ஒரு இது வாழ்க்கை இருக்கும் அங்க. அந்த மாதிரி ஒரு திரைத்துறையில உங்களுக்கு எப்படி ஒரு ஆன்மீகத்துறையில் ஈடுபாடு வந்தது? ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய ஈடுபாட்டிற்கு இந்த திரைத்துறை வந்து உங்களுக்கு எந்த விதத்திலும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையை உருவாக்கியது இல்லையா?
ஆ அதெல்லாம் எப்படி எப்படி வரும்? அதாவது சினிமா உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் தெரியுமா நான் மேல்மருவத்தூர் அம்மாவுடைய பக்தன்னு உலக உலகத்துக்கே தெரியும். சினிமா உலகத்துக்கு இல்லை, உலகத்துக்கே தெரியும். எல்லாரும் என்கிட்ட சொல்ற வார்த்தை, ஆனா நேற்று பாண்டிச்சேரி ஷூட்டிங் போனேன், பாண்டிச்சேரி ஷூட்டிங் போனேன், மருவத்தூர் கிராஸ் பண்ணும்போது உங்க ஞாபகம் வந்தது. நான் பாருங்க எவ்வளோ பெரிய விஷயம். அப்புறம் ஒரு பத்திரிகையில போட்டிருந்தாங்க, எம்ஜிஆருக்குன்னா மூகாம்பிகை, ரஜினிகாந்த் சாருக்குன்னா ராகவேந்திரா, நம்பியார் சாமிக்கு ஐயப்பன், தேவாவுக்கு மருவத்தூர்னு போட்டிருந்தாங்க. இது வந்து சாதாரண விஷயம் இல்லைம்மா.
விஷயம் இல்லை.
சினிமாவில் எவ்வளோ கலைஞர் இருப்பாங்க, மருவத்தூருக்கு போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க, யாருக்குமே அந்த பேர் கிடைக்கல இல்லையா?
கண்டிப்பா, நிச்சயமா.
சினிமாக்காரங்க அந்த பக்கம் போனாவே எனக்கு பி வாசு டைரக்டர் சார் கூட சொன்னாரு, ரஜினி சார் கூட போயிருந்தாராங்க சந்திரமுகி நேரத்தில். வாசு சார் எனக்கு சொன்னார், டைரக்டர், எங்களை பத்தி ஒரு பத்து நிமிஷம் பேசினார் தேவா, உன்னை பத்தி இருபது நிமிஷம் பேசிட்டு இருந்தாருன்னா. அம்மா யார் வந்தாலும் என்னை ஒரு உதாரணம் காட்டாம விட்டதில்லை. எல்லாம் அங்க போயிட்டு வந்தவங்களாம் உன்னை பத்தி அம்மா ரொம்ப பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னாரு. அவனை பாரியா, அவன் பஸ்ஸில் வரும்போது கூட அதே தான், இப்ப சினிமாவில் மியூசிக் டைரக்டர் ஆன பிறகு கூட அப்படியே தான் இருக்கான். எந்த ஒரு தலகணமோ எதுவுமே இல்லாம அப்படி இருங்கன்னு சொல்லுவாராம். அது என்னன்னா, அம்மாவின் அருள்வாக்குற வர சொற்கள்லாம் இருக்குல்லம்மா, அதுதான் நமக்கு பாதை வழிகாட்டி. நான் எல்லா விஷயத்திலும் ஒன்று சொல்வேன், செல்லாத காசிலேயும் செப்பு உண்டு மகனேன்ற ஒரு வார்த்தை இருக்க, அது மற்றவங்களை நம்ம செல்லாத காசா நினைக்கல.
அவங்களுக்கு மரியாதை கொடுக்குறோம், ஆனா அவங்கள நம்ம செல்லாத காசா நினைக்கல. ஒரு உதாரணத்துக்கு அம்மா சொன்னாங்க, செல்லாத காசிலேயும் செப்பு உண்டு மகனே. அந்த காலனா அரை நாள்லாம் இப்ப மாறாது. ஈவன் தோ அதுல வந்து காப்பு காப்பர் இருக்கு.
செப்பு இருக்கு.
You have to give the respect to the copper. அதுதான் அர்த்தம். நீ வந்து மனிதனை மனிதனாக நினை போதும்.
நீங்கள் நிறைய இடத்துல பேசும்போது இந்த அருள்வாக்கை நீங்க நிறைய இடத்துல மேற்கோள் காட்டி இருக்கிறீர்கள்.
அதை சொல்லுவேன், அதை சொல்லுவேன். ஏன்னா அந்த அருள் வாக்கை என் மைண்ட்ல ஓட்டி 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 தான் நான் சாதாரணமானேன். இந்த பந்தா, இந்த ஒரு படம் பண்ணி பத்து படம் பண்ணி இந்த தலையை தூக்குறது, வாய்ஸை ஆ நல்லா இருக்கேப்பா அப்படின்னு பேசாக்குறது, இதெல்லாம் இல்லாத இருக்குதுன்னா அம்மா அருள்வாக்கு தான். அதே தான் என் சன்னும் அதே தான் ஸ்ரீகாந்த் தேவாவும் அதை தான் ஃபாலோ பண்றான். நானாவது பரவாயில்லன்னா எப்படி ஸ்ரீகாந்த் என்ன மரியாதைன்றாங்களே, இதெல்லாம் நான் சொல்லி சொல்லி தான் அம்மாவுடைய அருள் வாக்கு அதை ஃபாலோ பண்ண போதும். எதுக்குமே நம்ம வந்து கவலையை மனசுல ஏற்றிக்கூடாது, வெற்றியை மைண்டில் ஏற்றிக்கூடாது. கவலையை மனசுல ஏற்றிக்கிட்டா ஃபீல் ஆகிடும், உடம்பு சரியில்லாமல் போயிடும். வெற்றியை மண்டையில் ஏற்றினா தலகணமாயிடும். இதெல்லாம் அம்மா சொல்ற வார்த்தைகள். அதை அதுக்கேற்ற நம்ம நடந்தாவே போதும், நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்லுவேன்.
விளைந்த நெல்மணி போல் தலையை சாய்த்து வாழடா மகனே அப்படின்னு சொல்லி அம்மா சொல்லியிருக்கிற அந்த அருள்வாக்கு கிணங்க நீங்கள் வந்து எளிமையா இவ்வளவு வெற்றி பெற்ற பிறகும் அந்த இது ஆணவம்ங்கிறது அந்த தலைகணம் துளி கூட இல்லாத அம்மாவை நீங்க இறுக பற்றி கொண்டதனால் அந்த எளிமையை உணர்ந்து நீங்க நடந்து கொண்டதுனால
அம்மா அம்மா அதுதான் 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 நான் சொல்லுவேன். அதுதான் இந்த நாலு சவத்துக்குள்ள அந்த டைரக்டர் வந்து அவன் டைரக்டர் சொல்றதையும் ப்ரொடியூசர் சொல்றதையும் கேட்டு நடந்து கம்போசிங் பண்ணி இந்த நாலு சவத்துக்குள்ள அமைதியாக கீழே அப்படி பண்ணா, இந்த ரூம்ல பண்ணா நாலு செவத்துக்குள்ள பண்ணா நம்ம நேரு ஸ்டேடியத்துல நிமிர்ந்து நிக்கலான்னு. இந்த இடத்துல அவனுக்கு கை கட்டி என்ன டியூன் வேணும் என்ன பாட்டு வேணும் அவங்களுக்கு இஷ்டம் மாதிரி நம்ம கொடுத்தால் அந்த பாட்டு ஹிட்டாகி பத்து பாட்டு இருபது பாட்டு முப்பது பாட்டு நாற்பது பாட்டுன்னு ஹிட்டாகி நேரு ஸ்டேடியத்துல போய் நிமிர்ந்து நிற்கலாம். நம்ம இந்த நாலு சவத்துக்குள்ள என்ன கஷ்டப்பட்டோம்னு யாருக்கும் தெரியாது. இதெல்லாம் அம்மா அம்மாவுடைய அருள்வாக்குல இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறது. அம்மா அவர் என்னமா
அந்த பணிவும் அடக்கமும் தான் எங்க உங்களை இந்த உயரத்தில் கொண்டு வந்து வைத்திருக்கிறது.
ஓம் சிங். இப்ப நானே நினைப்பேன், அம்மா நிறைய படிச்சதில்லை, அம்மா படிச்சது இல்லை, நம்ம அவரு படிச்சது இல்லை, எப்படி இப்படியெல்லாம் ஒரு வார்த்தை சொல்றாங்க, டக்கு டக்குன்னு சொல்றாங்க, திடீர்னு சொல்றாங்க, எப்படி மைண்ட்ல வருது அதுன்னா அப்பதான் நமக்கு காட்டுறாரா ஒரு சித்தர்னு தெரியுது. பெரிய பெரிய நம்ம நினைச்ச சுவாமிஜிகள் அவங்க இவங்க எல்லாமே அம்மாவை பார்த்து அவன் வந்து ஒரு தேவியின் அவன் மறு அவதாரம்ப்பா, அவனை பத்தி பேசாதீங்க, நான் சாதாரண ஆள் தான், அவர் பெரிய ஆள்னு பெரிய பெரிய சித்தர்கள்லாம் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்படி அம்மா அம்மா தான் அம்மா.
அம்மா உங்களுக்கு சொன்ன ஒரு அருள்வாக்கை எங்களோடு உங்களால் பகிர்ந்து கொள்ள முடியுமா? அந்த அருள்வாக்கு, அது குறித்த ஒரு நிகழ்வு, அதுக்கப்புறம் உங்களுக்கு கிடைத்த அனுபவம்.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.